வணக்கம் Jaya T V viewers. நாம வார வாரம் கைமணத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கும் ரெண்டு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி உங்களுக்காக தான். என்ன ரெசிபின்னு நிறைய பில்டப் கொடுத்ததெல்லாம் தாண்டி இன்னைக்கு நான் பண்ண போற ரெசிபி ஒரு கிளாசிக்கான ரெசிபின்றதை மட்டும் தான் சொல்லுவேன். என்ன ரெசிபின்றதை நீங்க செய்ய பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்ல முடிஞ்ச அந்த மேடம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நானே சொல்லுவேன்.
சொல்லு.
பால் இருக்கு, முட்டை இருக்கு, பிரெட் இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, நான் நூறு வாட்டி சொல்லிட்டேன், எபிசோடுக்கு வந்தா ஒழுங்கா பேசணும். இந்த பேர்ல இருக்கா அப்படிலாம் பேசக்கூடாது, புரியுதா?
ஓகே. சரி. ஆம், அ மில்க் இருக்கு, அ எக் இருக்கு, பிரெட் இருக்கு.
ம், ஒழுங்கா பேசணும்னு சொன்னேன். சரி, அந்த ஃபர்ஸ்ட் ஒரு அந்த தவாவை எடு அங்க இருந்து.
பால் இருக்கு. ஆ இந்தாங்க.
ஆ, இங்க வை,
நான் சொல்ல வரத தடுக்கிறாரு. நான் மறந்துடணும்னு. இதுலயே நீங்க தெரிஞ்சிருக்கணும்.
லைட் எடு கூடு. ஆ, இப்ப சொல்லு.
டெஃபினட்டா அவரு ஒரு கேக் பண்ண போறாரு. கிளாசிக்னாலே கேக் தான். எப்படி செஃப்? பாராட்டாதீங்க.
பேக்கு அதே bag, it's not cake.
ப்ளீஸ் வேணாம் பாராட்டாதீங்க.
Okay, அதுக்கும் மேல
Then what? ஆம், எனக்கு தெரிஞ்சிச்சு. பட் our comedy பண்ண நல்லாவே தெரியும் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு. சொல்லட்டுமா செஃப்? ம்.
சொல்லும், சொல்லி தொலையும்.
French toast.
எப்படி திரும்பாம கண்டுபிடிச்சான்?
ஏன்னா காலையில வரப்ப நானே YouTubeல அந்த டிஷ் பார்த்து செஞ்சுட்டு இருந்தேன் வீட்ல. அத இவருக்கு லிங்க் அனுப்பியிருப்பேன் போல தெரியாம. அவர் பார்த்துட்டு வந்துட்டாரு.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல?
ஒரு சிம்பிளான டிஷ் இன்னைக்கு பண்ண போறதுனாலும், ஆனா இதுலதான் ஊறப்பட்ட தப்பு. எப்படி வந்து ஒரு குழம்போ பிரியாணியோ ரொம்ப சிம்பிளான டிஷ் தானே நம்ம நினைப்போம். ஆனா அதுலதான் ஆயிரத்தி எட்டு மிஸ்டேக்கும் வரும். அந்த மாதிரி நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணக்கூடிய பெஸ்ட் டிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் டோஸ்ட். இதெல்லாம் வந்து கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். எஸ்பெஷலி இந்த ஜென்சி கிட்ஸுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும்.
என்ன மாரி.
ஆ, பாட்டிங்களுக்கு சொல்ல, ஜென்சி கிட்ஸுக்கு சொன்னேன்.
நீங்க என்ன திட்டுறதுக்கு லீவே விட மாட்டீங்களா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்னவே திட்டிக்கிட்டு இருப்பீங்களா?
அட்டகாசமான கிளாசிக் ரெசிபி, ஒரு airy fluffy creamy scrambled egg with toast and little bit of potato, அதுக்கப்புறம் ஒரு Chicken Sausage, ஒரு கிளாசிக் ஃப்ரெஞ்ச் பிரேக்ஃபாஸ்டோட டிஷ்ஷுனே சொல்லலாம். இந்த ரெண்டுமே தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வர போறாரு செஃப். நானுமே நெறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் லைஃப்ல. இவர்கிட்ட ஸ்டூடெண்ட்டா வந்தது.
கொஞ்சம் எப்படி வா. செல்வம், நீ மனசை தளர விடாத.
இப்பயே கிளம்பிடுன்ற, ஏன் அந்த தப்பை பண்ணிட்டு இங்க இருக்கிறேன்ற, கிளம்பிடுன்ற, நாங்களாவது நிம்மதியாக சமைப்போம்.
நான் டெய்லி நைட்டு தூங்குறப்ப வந்து கட்டிங் பாருங்க ஒழுங்கா பண்ணுங்க. கட்லரி மெத்தட் சொல்லிக் குடுத்துருக்கேன்ல.
Cutlery method, cutting method, cutlery மெத்தடா?
cutting.
வாய்க்கு வந்தது அழகு.
செஃப் டெய்லி நைட்டு நான் தூங்குறப்ப வந்து கடவுளுக்கும், யுனிவர்ஸ்க்கும் thanks சொல்றேன். ஏன்னு சொல்லுங்க?
ஏன்னா ஒன்னெல்லாம் இந்த உலகத்துல வச்சு காப்பாத்துறாங்களே ஐயோன்னு சொல்லி அதுக்காக நீ சொல்லிதான் ஆகணும். நீங்க வந்து
இல்ல. இது வந்து பேன், இது கேஸ் அப்படின்னு தெரியாத எனக்கு பேன் இண்டியா லெவல்ல டிஷ்ஷஸ் எல்லாம் சொல்லிக் குடுத்தது எங்க செஃப் தான். Thank you chef.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஸோ இப்போ நம்ம ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டுக்கு தேவையான பிரெட் நான் இந்த சைஸ்லேயே எனக்கு கிடைச்சதுனால நான் அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். நீங்கள் நார்மல் பிரெட்ல கூட கட் பண்ணிக்கலாம்.
ஏன் முக்கோணத்துல தான் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் பண்ணணுமா? ஸ்கொயர்ல பண்ணா சாப்பிட மாட்டாங்களா?
இப்போ நான் என்ன சொன்னேன், எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டேன்ல.
ஓ! நார்மல்ன்றது அதான் மீனிங்கா? சரி, சரி, சரி.
ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டுக்கு ஒரு எக், சுகர், அதுக்கப்புறம் மில்க்கை வச்சு ஒரு மிக்சர் பண்ணுறோம். நார்மலாக இதில் கொஞ்சம் வந்து சின்னமன் பவுடர் ஆட் பண்ணுவாங்க. And very little of maybe vanilla essence, அதாவது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி ஆட் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா நார்மலாக இது வந்து நம்ம வீட்டில் ஒரு பட்டையோட தூள் வச்சுக்கவே மாட்டோம். நம்ம வச்சுருந்தா ஏலக்காய் பவுடர் தான் வச்சுருப்போம். ஆனால் ஏலக்காய் போட்டிங்கன்னா ரொம்பவே மாறிடும். அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மில்கில் சுகரை சேர்க்க போகிறோம். சுகரை சேர்த்ததுக்கப்புறம் எக்கை சேர்க்க போகிறோம். அதை நல்லா பீட் பண்ணிக்க போகிறோம். பீட் பண்ணதுக்கப்புறம் அதில் ப்ரெட்டை போட்டு டிப் பண்ணி எடுத்து அழகாக குக் பண்ணி சாப்பிட போகிறோம். அந்த குக்கிங்க்கு பட்டரை யூஸ் பண்ண போகிறோம். This is a basic, very very basic recipe. இதேமாதிரி ரெசிபி நம்ம பாண்டிச்சேரியில் ஒரு ரெசிபி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் ரொட்டின்னுவாங்க. அது இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
ஓகே.
ஸோ இதில் ஆல்ரெடி நான் சுகர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அது கரையிறதுக்காக மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
அவரு வந்து சினமன் பவுடர் ஆர்டர் பண்ணாரு, கிடைக்கல. அத வந்து உங்கள்ட்ட அப்படி கன்வே பண்ணிட்டாரு. நானும் சொல்லக்கூடாது பாவம்னு நெனச்சேன்.
ஒரு மாதிரி பார்க்கும் போதே எனக்கு தெரியும் இதுல ஏதோ வில்லங்க நடக்க போகுதுன்னு. வேலையை காமிச்சிட்ட பாத்தியா?
சின்னமன் பவுடர்லாம் எல்லாம் கிடைக்குது. நான் வந்து நார்மலாக அந்த ரெசிபி வந்து ஒரு குக்கிங் கிளாஸ் எடுக்க பார்த்து நான் எடுத்தேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, என்னென்னமோ போடுறீங்களே, இதில் எங்களுக்கு எப்படி கிடைக்கும்?
ம்.
நான் உடனே சொன்னேன், பட்டை கிடைக்கலாம் என்னங்க, அதை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் அரைக்குன்னு சொல்லி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு.
ம்.
அதனால அது வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். அவங்க மிக்சியில் அரைச்சதுல மிக்சியே ஃபயர் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பட்டையை போட்டு அரைச்சிருந்துக்கிறாங்க, பவுடர் ஆகலன்ட்டு.
அச்சச்சோ!
அப்புறம் யோசிச்சேன். அதுக்கப்புறம் பட்டை பவுடர் போட்டவங்க என்ன சொன்னாங்க, நம்ம ஊர் டேஸ்ட் மாதிரி இல்லையேன்னு.
ம். ம்.
ஏலக்காய் போட்டு சாப்பிட்டு நல்லா இருக்குனாங்க. அதை நான் போய் ட்ரை பண்ணேன், ரொம்ப மட்டமாக இருந்தது. அதனால நான் என்ன முடிவு பண்ணிட்டேன்னா, ரெண்டுமே தேவையில்லை.
<laughs>
அதனால தான் இதில் ஒன்று கிடைக்கலன்னு சொல்லி உன்ன மாதிரி ஏமாத்துற ஆளுங்க நாங்கள் கிடையாது, புரியுதா?
ஓகே.
ரெசிபிக்கு என்ன தேவையோ அதை தான் நாங்கள் பண்ணுவோம். பிரெட் கூட பாரு அந்த மாதிரி ஷேப்பில் வாங்கியிருக்கோம்.
சரி.
இதுலேருந்து என்ன தெரியுது உனக்கு?
இவரு ஒரு ஜீனியஸான ஃபெலோ.
அப்படி இல்லை, நாங்கள் ரெசிபிக்கு என்ன தேவையோ அதை தான் பண்ணுவோம். உன்ன மாதிரி சும்மா அடிச்சு விடுறதெல்லாம் கிடையாது.
அன்வான்டடா எதுவுமே நடக்காது. ரெசிபிக்கு தேவையான நாங்க எல்லாரும் தான் நின்னுட்டு இருக்கோம்.
என்ன ஒண்ணு, நீ இருக்கிறதுனால எல்லாருக்கும் அந்த டவுட் வந்துருக்கும், அன்வான்டா இங்க ஒரு பீஸ் இருக்குதே, இது அந்த மாதிரி ஆள் தானேன்ட்டு.
No, no, no.
Okay, so it's a very simple dish. நம்ம வந்து ஒரு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, குயிக்காக தான் செய்யணும்னு நீங்கள் ஃப்ரிட்ஜை திறந்தீங்கன்னா டெஃபினட்டாக எல்லார் வீட்லேயும் இப்போ பிரெட் இருக்கும், பால் இருக்கும், முட்டை இருக்கும், பட்டர் இருக்கும். பட்டர் இல்லைனாலும் நீங்கள் ரீஃபைன்ட் ஆயில் இல்லைனா வந்து கீயில் கூட பண்ணலாம். So that's not a problem. இது இது ஒரு கிளாசிக் டெசர்ட் ஆர் பிரேக்ஃபாஸ்ட் திங்னு சொல்லலாம். ஈவன் குயிக்காக நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கிட்ஸுக்கு ஏதாவது கொடுக்கணும்னா கூட இந்த மாதிரி இருந்தாலே போதும்.
செஃப் இப்ப நான் ஃப்ரிட்ஜ தொறக்கிறேன். பாலு, முட்டை, பட்டர் எதுவுமே இல்ல.
நீ நீ இப்போ உங்கள் வீட்டில் முதல்ல ஃப்ரிட்ஜ் இருக்கா?
இருக்கு, இருக்கு, இருக்கு.
நீ இருக்கிறியே, எப்படி இருக்கும்?
அப்படி இல்லன்னா அதுக்கு ஆல்டரா ஏதாவது சொல்லுங்க டக்குன்னு.
என்ன இல்லை
ஃப்ரிட்ஜ தொறந்தா பாலு, பட்டர், முட்டை, சர்க்கரை எதுவுமே இல்ல.
அது அப்ப வீடே இல்லை, புரியுதா? நீ வேற ஏதாவது வச்சுருப்ப அதுல.
நாங்க ஒரு கிளாசிக் ஃபேமிலி கிடையாது. அண்டர் கிளாசிக்னா
மக்களே, ஜோக்ஸ் ஆர் பார்ட், இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பொண்ணு வந்து ஒரு விசித்திர பிராணி. இது வந்து ஒரு ஐலாண்ட்ல வசிக்குது. அங்க என்ன கிடைக்குதுன்னு அதுக்கே தெரியாது. கிடைச்சது சாப்பிடலாம்னு தெரியாது. சில டைம் கடிச்சு போட்டு விஷம்னு சொல்லிட்டு ஓடி வந்து விழுவோம். அதனால நீங்க இந்த பொண்ணெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. ஆஹ் நீ சொல்லுமா உன் காமெடியா இப்ப.
எனக்கு தெரிஞ்சு இவர் ஏதோ ஒரு ஐலேண்ட்ல போய் அப்படி மாட்டி தப்பிச்சு வந்திருக்காருன்னு நெனைக்கிறேன் நானு.
ஆமா, ஐலஸ் ஐலாண்ட்.
<laughs>
ம்
பட்டர் வந்து நல்லா கிளாசிக்கா எவ்வளோ வேணா போடுங்க. ஒரு நூறு கிராம் வாங்குனீங்கன்னா போட்டுருங்க எல்லாத்தையும்.
அட நார பயல,
நல்லா அந்த பிரெட்ட எடுத்து, நல்லா போட்டு அத முக்கு முக்கு முக்குன்னு முக்கி எடுத்து அப்படியே அந்த கிளாசிக் பட்டர் மேல அப்படி போட்டா, ஒரு சத்தம் வரும் பாருங்க.
ம் பாருங்க.
அதுதான் ரியல் என்ன மறந்துட்டேனே பேர் என்னது? பாரிஸ் டோஸ்டா? என்ன டோஸ்ட் மறந்துட்டேன்.
நீ வந்து குக்கிங் கத்துக்க தான் வந்தியா இல்ல டைம் பாஸ் பண்ண வந்தியான்னு எனக்கு தெரியலம்மா. இது வரைக்கும் குக்கிங் எப்பயுமே சரி ஒரு டிஷ் சொன்னா ஞாபகம் வச்சுக்கிறதே இல்லை.
செஃப் வியாபாரம் ஆகாத எத்தன டிஷ் நான் குடுத்த ஹைப்ல வந்து என் ஃபேன்ஸ் பார்த்துருக்காங்க தெரியுமா? ஆ பார்த்தீங்களா? அந்த சவுண்டு நல்லா கேளுங்க. இப்ப அப்படியே அது மேல வேணுன்ற அளவுக்கு அந்த மிக்சர் பால ஊத்துங்க அப்படியே. நல்லா. அது அப்படியே நனையணும். அந்த பிரெட்டே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு ஊத்துங்க.
நீ இந்த சொல்ல பார்த்து எப்படி தெரியுமா இருக்கு, அந்த காலத்துல ஒரு நியூஸ் வரும், அதாவது காது கேட்க முடியாதவங்க வாய் பேச முடியாதவங்க ஒருத்தவங்க நின்றுட்டு இப்படி இப்படி எல்லாம் சைக்கிள சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நான் செய்ய செய்ய நீ சொல்ற மாதிரி உண்டு. ஓ my God,
உங்களுக்கு சிரமம் குடுக்க வேணாம் ரெண்டு வேல பார்ப்பீங்களான்னு பண்ணிட்டு இருந்தா.
அது என்ன மரமும் சரா.
சிரமம் சிரமம்.
ரொம்ப முக்கியம்.
ஸோ இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்ல இன்னொரு மெயின் வெரைட்டிஸ் இப்போ இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ண ஸ்லைஸ்ல நம்ம இப்போ செய்யறது it's very common thing. ஏன்னா வீட்டில் நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு கிடைக்குமோ அதை வச்சு நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இதுவே வந்து கிளாசிக்காக ஒரு பிரியோஷ் பிரெட் வாங்கி அதில் இந்த மிக்சரை வந்து ஊற்றி ஒரு நைட்டு ஃபுல்லாக சோக் பண்ணி நாங்கள் ரெஸ்டாரண்ட்லாம் கிரில் பண்ணி கொடுப்போம். அதுக்கு அவ்வளோ கிரேஸ். இப்போ இன்னும் கொஞ்சம் பட்டர் சென்டரில் போட்டு நம்ம இதை டேர்ன் பண்ணி விட்டுக்கலாம்.
செஃப் வெடிய விடிய முளகு அடிக்கணுமே! பிரெட் செத்துறாது?
அதுக்கு தகுந்த பிரெட் வாங்கணும், ஓகேவா?
ஓ!
Get me the spatula.
சூப்பரா பேசிட்ட. செஃப் நான் வீட்ல பண்றப்போ உடைஞ்சிருதே! என்ன கத அது?
நீ கொத்து பரோட்டா போட்டுருமா? பிரெஞ்ச் டோஸ்ட்லாம் உனக்கு எல்லாம் போட முடியாது, புரியுதா?
அது ஊறிடுது நான் பண்றது. பிரெட் அப்படியே சக் பண்ணிருது எல்லாத்தையும்.
ம் நமக்கு என்ன வருமோ, நம்மளால என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணணும், புரியுதா?
ஓகே.
ம்
அது மேல இன்னும் கொஞ்சம் பட்டர் போடுறோம். நான் தான் சொன்னேன்ல நூறு கிராம் பட்டர் இந்த டிஷ்ஷுக்கு வாங்கிருங்க தனியா. வேற அடுத்த நாளுக்குலாம் வச்சுக்காதீங்க.
உனக்கு தரலாம்னு நினைச்ச பிரெஞ்ச் டோஸ்ட்டு கிடையாது, ஓவரா பேசுற நீ.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இப்போ இந்த பிரெட் எல்லாம் நீ போட்டு பண்ற, அதுக்குள்ள நான் அதுக்குள்ள அடுத்த டிஷ்ஷை நான் பண்ணி முடிக்கிறேன், ஓகேவா?
ஓகே.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதை கிரேட் பண்ணி லைட்டாக சால்ட் மட்டும் பண்ணி சின்ன சின்ன டோஸ்டிஸ் மாதிரி சுட்டுக்க போகிறோம்.
ம். ஓகே. சரி.
அதுக்கு முன்னாடி scrambled egg is good with always with toast. அதனால அவங்க வந்து இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டோஸ்ட்டை போட்டு போகல, இந்த டோஸ்ட்டை அழகாக நீ வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் எடுத்து வைக்கணும், புரியுதா?
சரி. ஓகே. அவர் ப மஞ்சள்ல எடுத்திருக்காரு. நான் கோல்டன் ப்ரவுன்ல எடுக்கணும்.
டோஸ்ட் வேற, ஓகே, ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் வேற.
சரி, ஓகே. செஃப் எனக்கு ஒரு டவுட்டு. இது இந்த இது சட்டியில பத்த மாட்டேங்குது.
இப்போ இல்லை, இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் போடணும், அதனால வெய்யதாங்க. ஓகே,
ஓகே.
சாசேஜ் எடுக்க சொன்னேன் ஒன்று, எடுத்தியா இல்லையா?
குடுங்க அந்த உருளைக்கிழங்கு குண்டா குடுங்க. அதில வச்சு தரேன்.
சாசேஜை கொடு, அந்த சாசேஜ் மட்டும் எடு. ஸோ இந்த chicken sausage is a very classic sides for a breakfast in French cuisine சொல்லலாம். அந்த சாசேஜஸை வந்து நம்ம ரெடிமேடாக கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவோம். நீங்கள் இந்த சாசேஜ் ஜஸ்ட் அன் ஆப்ஷன். நீங்கள் சாசேஜ் இல்லைனாலும் அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். அதுக்காக தான் மோஸ்ட்லி அவங்க வந்து ஒரு ஜூஸ் இந்த மாதிரி வந்து சாசேஜ் அண்ட் பேக்கன் நிறைய விஷயங்கள்லாம் ஆட் பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது Chicken Sausage. ஸோ இதை நம்ம கொஞ்சமாக சால்ட் போட்டு டாஸ் பண்ணிக்க போகிறோம்.
செஃப் அதிலேயே சால்ட் இருக்காதா சாசேஜ்லயே?
இருக்கும், பட் கொஞ்சமாக வந்து நம்ம ஃபைனல் டச் கொடுக்கறதுக்கு வெளியில் சீசனிங் பண்ணுறதுக்காக சால்ட் அண்ட் பெப்பர் போடலாம்.
ஆ. ம்.
இல்லைன்னா கொஞ்சமாக சால்ட் கூட போட்டுக்கலாம்.
நல்லா ஆயிடுச்சு. அவ அதான முட்டை முட்டை வருது.
என்ன முட்டை டிஷ்ஷில், அதனால அதனால தான் முட்டை முட்டையாக வருது.
ம். அது என்ன? செஃப் உண்மையிலேயே வருது உங்களுக்கு தெரியலையா கண்ணுக்கு?
முட்டை டிஷ் இல்லை, முட்டை முட்டையாக வருது, அதனால தான்.
அத பார்த்தா அப்படி இல்ல. ஏதோ ஏலியனுக்கு பொறந்த குழந்தை குட்டி மாரி இருக்குது. அங்கங்க மொட்டு மொட்டா.
சண்டா சொல்லு.
அப்படிதான் இருக்கு.
ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நம்மளுடைய சாசேஜ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கிராம்பிள்டுக்கு ஒரு அருமையான பொட்டேட்டோ டிஷ், பொட்டேட்டோ ரோஸ்டின்னு சொல்லுவாங்க, மெக்கா பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. அதில் ப்ரௌன் ஆனியன் எல்லாமே சேர்ப்பாங்க. அதெல்லாம் நம்ம சேர்க்க போகிறது இல்லை. ரொம்ப ஈஸியாக ஒரு வேக வச்ச பொட்டேட்டோ அதை வந்து கிரேட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பேனில் போட்டு கிரில் பண்ணிக்க போகிறோம்.
ஓகே. நான் இப்படி இப்ப வாட்டிட்டு இருக்கேன் அது வரைக்கும்.
ஸோ இப்போ நம்ம அந்த பொட்டேட்டோவை கிரேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாகவே பாயில் ஆகிடக்கூடாது, நச நசன்னு ஆகக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும். அப்போ தான் அந்த பைட் கிடைக்கும்.
அப்படியே ஆஃப் பாயில்டு அந்த மாரி பண்ணிக்கோங்க. அங்க பாருங்க. கொஞ்சம் கூட தண்ணி வரல அவர் சொன்ன மாரி. எப்படி செஃப்?
தண்ணி வரலையா?
கன்சிஸ்டன்ட்
தண்ணி ஏன் பொட்டேட்டோலேருந்து வரப்போகுது?
இல்ல செஃப் கொல கொலன்னு ஆயி உடையும்ல. அந்த மாரி இல்லையே.
அது மேஷ் வருது, தண்ணி ஏன் வரப்போகுது?
ம். சரி எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல சொல்லியிருக்கேன். அதுக்கு போய் குத்தம் பண்றீங்களே.
முதல்ல உனக்கு லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்கணுமா? ஸோ சாசேஜ் ரெடி ஆயிடுச்சு.
வாவ்!
இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொட்டேட்டோவை குட்டி ரோஸ்டியாக ரெடி பண்ண போகிறோம்.
அருமையா இருக்கு.
அதுக்கு கொஞ்சமாக பட்டரை ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த நூறு கிராம்ல மீதமுள்ள பட்டர். இது என்ன செஃப் அப்படியே நின்றுச்சு வடை மாரி.
அது பேர் தான் ரோஸ்டி.
கொஞ்சம் குடுங்களேன் நானும் வச்சு பார்க்குறேன். என் கையில நிக்குதான்னு.
நீ உடச்சு விட்ருவ, வேணாம்.
பொறாமையிலே இருக்காருப்பா. என்ன இவருன்னு தெரியல.
கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் ஆஃப் பட்டர்ஸ் இப்ப போட்டிருக்கோம்.
இந்த பட்டர் போட்டா மட்டும் சம்மந்தம் இல்லாம ஆஜராரு, என்ன மேட்ரு எனக்கு புரியலையே.
சரி, எனக்கு பட்டர் சாப்பிடக்கூடாது.
அதனாலதான் இப்ப சாப்பிட்றத பார்த்து காண்டாய் சொல்லிட்டு இருக்கிற.
ம். மில்க், பட்டர் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
எதுக்கு சிரிப்பு உனக்கு?
நெனச்சேன் செஃப், சிரிச்சேன். இப்ப அத திருப்ப முடியாம படப்போற கஷ்டத்த நெனச்சு சிரிச்சேன்.
ஏன் திருப்ப முடியாம?
என் ஆசைக்கு ஒண்ணாவது உடையணும். நான் உண்மையிலேயே நல்ல குழந்தைன்னா கடவுளே ஒண்ண உடைச்சிருங்க.
உடையலன்னா நீ நல்ல குழந்தை இல்ல.
சரி பாத்தீங்களா?
வரும் ஒரு டீலுக்கு வருவோம் இரு. அது சரி, இப்போ டீல் சொல்லிட்டு, உடையலன்னா நீ நல்ல குழந்தை இல்ல, கெட்ட குழந்தை.
சரி. சரி, ஓகே. சரி, ஓகே.
ம், கெட்ட குழந்தைன்னு என்ன பண்ண தெரியும்ல, இந்த சோ விட்டு வாக்கு ஓவர் கொடுக்குறோம்.
ஆ சரி. ஆ முடியாது, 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 முடியாது. ஒண்ணு உடையும்.
எப்படி உடையுதுன்னு நான் பாக்குறேன்.
அப்படி அவர் என்கரேஜ் பண்ணாதான் ஒழுங்கா பண்ணுவாரு.
உடனே பிளேட்டை மாத்திரு. அதானே இது ஒரு பொழப்பு. உனக்கு உடஞ்சிச்சுன்னா நான் சொன்னேனேன்னுவேன்.
செஃப் அத பார்க்குறப்ப உண்மையிலேயே வந்து நல்லா இருக்கு செஃப். சூப்பரா பண்ணியிருக்கீங்க. Very good.
உடையும் தானே சொல்லி பெட் வச்சிருந்த, உடனே கட்சி மாறிட்டே எப்படி? இந்த வடிவேலு ஒரு படத்துல இருந்த இடத்துல கட்சி மாறுவதால் அந்த மாதிரி கேரக்டரா இருக்கு.
அங்க ஒரு ஓட்டு, இங்க ஒரு ஓட்டு.
இந்த மாதிரி ஒரு கேரக்டரா இருக்கு மேம். எப்படி அம்மா நீனு
செஃப் அவர் பண்ற மெத்தட் பாருங்களேன். அதுவே வந்து ஒரு நல்ல ரிச்சா கிளாசிக்கா பண்ணிட்டு இருக்காரு. அப்பயே தெரியுது அவர் எத்தன தடவ பிரெஞ்ச் விசிட் பண்ணி இதெல்லாம் சாப்பிட்டுருப்பாருன்னு.
எங்க உடஞ்சது காட்டு?
இங்க என்னது தொங்கிட்டு இருக்கு சைடுல.
நீ என்ன சொன்ன? உடையும் தானே சொன்ன. அது போன பாத்துல சொல்லிட்டு.
நமக்குள்ள என்ன செஃப்? இங்க பாருங்க, இதுல இத்தனை மொட்டு வந்திருக்கு. அதுக்கு ஏதாவது கேட்டனா?
சரி போனா போதும், தப்பிச்சு போ.
இது நான் வைக்கவா?
No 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 that's all for plating. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஃபைனல் ஃபினிஷிங்.
சரி.
ஓகே, தோஸ்தி ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
நெக்ஸ்ட்டு இந்த டிஷ்ஷை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக இன்னொரு முக்கியமான விஷயத்தை இதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
கிரில் டொமேட்டோ சொல்லு.
Grill tomato.
ம், இது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அப்படியே ரோஸ்ட் பண்ணி வச்சுருவோம்.
Okay.
அதை வந்து அப்படியே கிரில் பண்ணி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, க க போ அப்படி இருக்கும்.
க க க போ. நேத்து நெறைய படம் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஃப்ளைட்ல இருந்து வரப்ப தெரிஞ்சிருச்சு எனக்கு.
ஸோ இதுக்கு தேவையான சால்ட் அண்ட் பெப்பர்.
இப்படி போடுறோமே ஒண்ணு மின்ன ஒண்ணு பின்ன இருக்காது சால்ட்டு?
இப்போ திருப்பினதுக்கப்புறம் நான் அந்த சைடும் போட்டுருவேன்.
சரி.
இது வந்து கை பக்குவத்தை பொறுத்து இருக்கு.
ஓகே.
சில பேர் போட்டாங்கன்னா எப்படி போட்டாலுமே ஒழுங்கா வராது. அது யார் சொல்றேன்னு மக்களுக்கு தெரியும்.
ம். நல்லா வந்து அடுப்ப ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு இப்படி ரொட்டேஷன்லயே இருங்க பேன்ல. அப்பதான் நல்லா கிரில் ஆயி வரும்.
நான் ஒரு காமெடி பார்த்துருக்கேன், ரொட்டேஷன்லேயே இருக்கேன், எப்படி சுத்துவாங்களே அந்த மாதிரி காமெடி தானே பண்ண போறேன் நீனு சொல்லு.
அது வேற மாரி காமெடி.
இப்ப அவர் என்ன பண்றாருன்னா, அவரே உங்களுக்கு கீழ டிஸ்க்ளைமர்ல போடுவாரு.
நான் ஒன்று தான் பண்ணலான்னு இருக்கிறேன், இந்த பொண்ணை துரத்தி விடலான்னு இருக்கிறேன். டிஸ்க்ளைமர்ல போடுங்க, என்ன பண்ணா அந்த பொண்ணு ஓடி போகணும்.
எதுவுமே உங்க பாசத்துக்கு நான் அடிமை செஃப்.
நான் உனக்கு என்னைக்குமே பாசத்தே காட்டலையேம்மா, நீ வராதான் தான் சொல்றேன், நீ ஏமா வர அப்படி?
நெறைய நாள் அழுதுருக்காரு ஃபோன் அடிச்சு. என்ன தூரமா போயிட்டீங்க அப்படின்னு. நான் வெளிநாடு போறப்பலாம் ஃபோன் அடிப்பாரு.
அது என்னமோ யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா வந்து நான் ஃபோன் அடிக்கிறன்றதை பத்தி இல்லை, நீ அப்ராடாவே தான் சுத்தி நிற்கிற, அது என்ன கதைன்னு தான் தெரியல.
செஃப்.
அப்ராட்ல எப்படிம்மா யார் கூட்டு போறாங்க உன்ன? வீட்டுல இருந்தா?
ஆமா, வீட்லருந்து.
அப்படியா? எப்படி அம்மா பைலட்டா?
வீட்லேருந்து இல்ல, யார் அப்ராட் போறேன்னு கூப்பிட்டாலும் நான் போயிடுவேன். இருக்கிறது ஒரு லைஃப் செஃப்.
ஓ, யார் கூட்டாலும் போயிடுவேன் அப்ராடுக்கு.
ஜாலியா இருக்கணும். அப்ராட் போறேன் வரீங்களான்னா, ஆ ஓகே அப்படின்னு கிளம்பிருவேன்.
ஸோ இப்போ நம்ம பண்ண போகிறது ஸ்கிராம்பிள்ட் எக்.
ஓகே.
ஸோ ஒரு மூணு முட்டை எடுத்துக்கிறோம். எத்தனை முட்டை பண்ணலாம் சொல்லு?
ஒரு மூணு பண்ணுங்க.
மூணு முட்டை எடுத்துக்கிறோம் நான் சொல்லிட்டேன், அதனால மூணு சொல்லக்கூடாது.
ஒரு ரெண்டு பண்ணுங்க போதும்.
ரெண்டு பண்ணா ரொம்ப கம்மியா இருக்காது.
ரெண்டு பண்ணா அவரே டேஸ்டின்னு சாப்பிட்டுட்டு தான் என்னைய கூப்பிடுவாரு.
உனக்கு இந்த வாட்டி தர்றதே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
செஃப் இது வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் டிஷ். இது செவன் ஸ்டார், இது டுவெல் ஸ்டார். இது என்ன Chicken Sausage வந்து ஃபாரின் ஸ்டார். ஃப்ரெஞ்ச் ஸ்டார் தானே அது. இது ஜோக்குன்னே நான் சொல்லல. ஆனா சிரிக்கிறாரு.
வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி தள்ளுறியே. சி ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுக்கோ, செவன் ஸ்டார்லாம் எதுவுமே கிடையாது, ஒன்லி ஃபைவ் ஸ்டார் தான்.
ம். ஓகே.
ஸோ
செஃப் மூணுன்னு நாலு ஊத்திருக்கீங்க முட்டை.
ஏன்னா உன்ட்ட நான் மூணுன்னு சொல்ல பார்த்து நீ அமைதியா இருந்த, அதனால வந்து நான் உனக்கும் சேர்த்து ஒரு முட்டையை போனா போதுன்னு உடச்சு ஊத்திருக்கேன், தின்ட்டு போட்டோன்ட்டு.
ஓ! எனக்கு தெரிஞ்சு நீங்க நிதானமா இல்ல. உங்க கால் தரையில படல. உங்க கத்தியில கையில படல.
ஆமா, கால் தரல படல, உன்னை எட்டி உதைக்கலாம்னு நினைச்சேன், நீ கொஞ்சம் மிஸ் ஆயிட்ட. ஆள
அந்த சிரிப்ப பாருங்க. என்னைய பத்தி பேசுறப்ப.
கால் தரையில படலையா?
ஓகே சொல்லுங்க. செவன் ஸ்டார்ன்னு ஒண்ணு இல்லன்னீங்களே.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் தான் இருக்கு, செவன் ஸ்டார் ஒன்று கிடையாது. செவன் ஸ்டார் ஃபெசிலிட்டி இருக்கலாம், ஆனால் செவன் ஸ்டார் கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ ஸ்கிராம்பிள்ட் எக்குக்கு நம்ம இதில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கோம்.
ஓகே.
இதில் இப்போ நம்ம கொஞ்சம் பாலை சேர்க்க போகிறோம்.
எந்த மில்க் வேணா ஆட் பண்ணிக்கலாம் செஃப்?
ம் அண்ட் இந்த ஸ்கிராம்பிள்ட் எக்கு தேவையான அளவு சால்ட்.
ஓகே.
இது நல்லா நம்ம பீட் பண்ணிக்க போகிறோம்.
அந்த ஊர்ல பால் ஊத்தி தான் செய்வாங்களா ஸ்கிராம்பிள்டு எக்கு?
ம் ம் க்ரீம் ஊற்றுவாங்க ஆக்சுவலி.
ம்.
க்ரீம் ஊற்ற பார்த்து இன்னும் கொஞ்சம் வந்து இதுவாக இருக்கும். பட் ஆனால் வந்து க்ரீம் நம்ம மக்கள் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. இது பேசிக்லி ஸ்கிராம்பிள்ட் எக் வந்து it's a combination of egg, cream and butter.
Okay.
And even ஃப்ரான்ஸில் வந்து மில்க்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சில இடத்துல க்ரீம், சில இடத்துல ஹோட்டல்ஸ்லாம் போனால் கொஞ்சம் ரிச்சாக இருக்கணுன்றதுக்காக they use cream, but milk is more than enough.
ம். okay.
இதோட சேர்த்து நம்ம பட்டரை மட்டும் ஆட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும்.
இப்ப நான் சாப்பிட்டு எனக்கு இந்த மில்க் பிடிக்கலன்னா, கிரீம் ஆர்டர் போட்டு பண்ணி தர்றீங்களா?
பல்லு போன ஜிப்பு மாதிரி வாயை திறந்தா மூடவே மாட்டாங்க.
ஸோ இதுக்கு வந்து we need to add lot of butters.
hundred கிராம முடிச்சிருங்க லாஸ்ட்டா இது பண்றப்ப.
நான் ஷெஃபா நீ ஷெஃபா?
அடியில
அண்ட் ஸ்கிராம்பிள்டு கூட இன்னொரு தம் ரூல் என்னன்னா, பேனு ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அதை வந்து நீங்கள் டைம் டு டைம் ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரன்னியாக ஏரேட்டடாக இருக்கணும். நம்ம ஊரில் வந்து இந்த கலக்கி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரன்னி டிஷ் தான் இந்த ஸ்கிராம்பிள்டு எக். ஸோ அதனால் நீங்கள் ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. எகெயின் இது பார்க்க ஈஸியாக இருக்க டிஷ்ஷு தான். இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா அதோடைய கன்சிஸ்டன்சி அண்ட் டெக்ஸ்சர், இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் அதில் தான் தப்பு பண்ணுறீங்க. ஸோ அது ப்ராப்பராக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி லோ ஃப்ளேமில் ஏரேட்டட் ஆகிற மாதிரி அழகாக ஸ்லோவாக வச்சுக்கணும். அண்ட் இதை வந்து கைவிடாமல் நல்லா கிண்டணும்.
ஓகே.
அது திக்காக பார்த்து நம்ம எடுக்கணும். அண்ட் இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் பட்டரையும் ஆட் பண்ணதில்.
ஓ. நல்லா அந்த பட்டர வந்து நல்லா போட்டுட்டே இருங்க. டிஷ் பண்ணிட்டே இருக்கப்போ. அவர் எப்படி பண்றாருன்ற அந்த மெத்தட் ஹேண்ட் மெத்தட் பார்த்துக்கோங்க. கரெக்ட்டா பண்ணுங்க.
ஸோ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இது லைட்டாக திக்கான உடனே நம்ம அந்த பேனை இறக்கிடணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கிராம்பிள்ட் ஆகி அந்த ஸ்டேஜுக்கு வரப்போகுது. அண்ட் ஸ்கிராம்பிளோட பியூட்டியே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நல்லா ஏரியா ப்ளஸ் லைட்டாக அண்ட் லிக்விடியாக சாப்பிட பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். டோஸ்ட்டுக்கு மேலே அதை போட்டுட்டு எடுத்து அப்படி ஒரு பைட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், oh my god.
Wow! நான் அப்படியே மெய் மறந்துட்டேன். ஆ.
So almost நம்ம ஸ்கிராம்பிள்ட் எக் ரெடி ஆயிடுச்சு.
சரி. அவர் finish ம்.
It has to be like this. It should not be like you know more harder. புர்ஜிலாம் கிடையாது இது. It's an French classic scrambled egg. இது இப்படி தான் இருக்கணும். ஸோ இதை நம்ம பிளேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சூப்பர் சூப்பர் டிஷ் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவ்வளோ அடிக்டிவாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற வெப்பன் ஸ்கிராம்பிள்ட் எக்காக இருக்கலாம், ஆனால் மேஜர் இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தால் அடிக்டிவ்ன்றது வேற லெவலில் இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
அப்படி உங்களுக்கு வரல அப்படின்னா, இத பத்தின வந்து தனி கோர்ஸ் நான் பண்றேன். என்ன கான்டாக்ட் பண்ணுங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
கீழ வந்து லிங்க் அப்படின்னு சொல்லுங்க. நான் அனுப்புறேன்.
எதுக்கு தேவையில்லாத வேலைலாம் நீ பார்த்துட்டு இருக்கிற? ஓகே, போயிட்டு ஒரு பிளேட் எடுத்தீங்கன்னா நம்ம பிளேட் பண்ணிடலாம்.
ஓகே. என்னடா இன்னைக்கு எபிசோட்ல வெளிய அனுப்பலேன்னு பார்த்தேன்.
வெளில ஓடிப்பேன்.
சரி போயிட்டு வரேன்.
ஓகே, ஸோ நம்ம எல்லாமே டிஷ்ஷஸ் ரெடி ஆயிடுச்சு.
செஃப் இந்தாங்க, இந்தாங்க.
ம் Very good. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம எடுத்து வச்சிருந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டை அழகாக இதில் அடுக்க போகிறோம்.
ம்.
Okay, அதுக்கப்புறம் இந்த பிளேட்டை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வருவீங்களா குயிக்காக?
okay. Super.
நாங்கள் என்ன பண்ணுவோமா, இந்த ஆம்லெட்ஸை இது பண்ணுவோம்.
சரி. உங்க பக்கத்துல தானே துணி இருக்கு தெரியலையா?
ஓவராத்தையும் போயிட்டோமோ.
ஸோ இப்போ வந்து இந்த ஸ்கிராம்பிள்டு எக்கை நம்ம இந்த டோஸ்ட் பிரெட் எடுத்து அதுக்கு மேலே அழகாக போடுறோம். கொட்டணும் அப்படியே.
மில்க் ஜாம் மாரியே இருக்கு பார்க்க.
மில்க் ஜாமா அப்படின்னா?
ம். நாங்க வீட்ல டக்குன்னு ஃப்ரிட்ஜ் தொறந்தா இருக்கிறத வச்சு செய்வோம். அது என்னன்னு நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன் ரெசிபி.
மில்க்கு ஜாமு.
ஆமா.
ஜாமை எடுத்து மில்க்ல போட்டு தின்னுவியா? அதுக்கு பேர் மில்க் ஜாம்னு பேர் வச்சிருக்கியா? நிறைய பைத்தியக்காரன்.
அவரோட அந்த கன்சிஸ்டன்சி பாருங்க மக்களே. எப்படி பண்ணியிருக்காருன்னு. அது முட்டை மாரியே தெரியல. சீம்பால் மாரி இருக்கு பார்க்கறதுக்கு.
என்ன பால்?
சீம்பால். அவருக்கு அளவா வச்சு சாப்பிட்டா பிடிக்காது. அதனால அவர் Plating அதிகமா தான் இருக்கும்.
You fool.
நீங்க இந்த மாரி வைக்காதீங்க வீட்ல.
இப்படி சாப்பிட்டா தான் நல்லாவே இருக்கும் வச்சு அழகா. பாருங்க, அந்த ஸ்கிராம்பிள்ட் எக்கோட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்க்க பார்த்தே உங்களுக்கு தெரியும் இதுதான் பர்ஃபெக்ட் ஸ்கிராம்பிள்ட் எக்னு. And it will it will call for you.
தெரியலையே.
So அது வந்து ஞான கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், பாவி கண்ணுக்கெல்லாம் தெரியாது.
<laughs>
இப்போ உனக்கு தெரியுதான்னு பாருமா.
இப்ப அவர் வீடு கட்டிட்டாரு அந்த எக் வச்சு. அடுத்து கமான்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து we going to add sausage
Okay.
and grill tomatoes.
Okay.
Sausage நம்ம ஒரு ரெண்டு பீஸ், அதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அண்ட் ரோஸ்டி ஆல்சோ பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பீஸ் ரோஸ்டி.
அவருக்கே தெரியுது அவர் பண்ணது பெஸ்ட்டா இல்ல.
ஆ.
வாவ்! இன்னைக்கான சூப்பரான டூ டிஷ் ஓவர்.